மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய வந்து சேல்ஸ் வீடியோ நம்ம போட்டிருக்கோம் பார்த்துக்கிட்டு. நிறைய புறாக்களை வந்து நம்ம யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய மக்களுக்கு நம்ம சேல்ஸ் வந்து பண்ணியிருக்கிறோம். நிறைய மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே போல் இந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது மழை காலங்கிறதுனால நிறைய மக்கள் வந்து புறா கேட்டீங்க. சாதா புறா, கருணை இந்த மாதிரி இடங்கள் கேட்டீங்க. அதாவது மழை டைம் இருக்கிறதுனால யாருக்கும் வந்து அனுப்ப முடியல பார்த்துக்கிடுங்க. ஓகேயா? இப்போ தான் அந்த மழை எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய புறாக்கள் லோக்கலில் உள்ள ஆட்களுக்கு நிறைய கொடுத்துருக்கோம். ஒரு 40 to 45 kilometre உள்ள ஆட்களுக்கு நிறைய ஆட்களுக்கு வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப லாங்கில் உள்ள ஆட்களுக்கு மட்டும் பண்ணுறதில்ல. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியான மழை. ஏன்னா அனுப்பி விட்டோம்னா பேர்ட்ஸுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால அதெல்லாம் வந்து நம்ம அனுப்பி விடல பார்த்துக்கிடுங்க. மழை டைம்ங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஏதாவது டிசீஸ் எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம யாருக்கும் புறா கொடுக்கல பார்த்துக்கிடுங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மழை ஓரளவு விட்டு நல்லா நார்மலாகி வந்துக்கிட்டு இருக்குது. காலையிலே நம்ம புறா கூடலாம் திறந்து விட்டு புறாக்கள் எல்லாம் வந்து சாப்பாடு எல்லாம் போட்டுட்டு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதெல்லாம் மேலே ஏறி நின்று கூண்டுக்கு மேலே ஏறி நின்று குளிக்குது பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோமர், கண்ணை இந்த மாதிரி பீஜன்ஸ்கள் தான் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா கூண்டையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கழுவியாச்சு. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் கூண்டு ரொம்ப கண்டமாகி போச்சு. ஏன்னா நம்ம வந்து மாதத்தில் ஒரு மட்டம் ரெண்டு மட்டம் தான் க்ளீன் பண்ணுவோம் பார்த்துக்கிடுங்க. இந்த மழை டைம்ங்கிறதுனால வாரம் வாரம் க்ளீன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எச்சத்தில் மிதித்து மிதித்து அது வந்து நோய் வந்துடும் பார்த்துக்கிடுங்க. அது போக இப்போதைக்கு நம்மக்கிட்ட என்ன புறாக்கள் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கருணையில் வந்து மெயில் வந்து அதிகமாக நம்மக்கிட்ட இருக்குது. அது போக ஃபீமேலும் கொஞ்சம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. கருணை ஜோடியும் நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நல்ல புறா மேலு, கருணை ஃபீமேலு, அது போக ரோமரு எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்மக்கிட்ட என்ன பேஜன்ஸ் அவைலபிள் இருக்கோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் லொக்கேஷன் நியர்பையாக இருந்துச்சுன்னு சொன்னாலும் சரி, ரொம்ப லாங்காக இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணிக்கலாம். பீஜியன்ஸ்க்கு போக டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோமர், பறவை, கர்ணை இந்த மாதிரி புறாக்கள் தான் பறந்துக்கிட்டு இருக்கு பார்த்துக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் ஊரில் மழைகள்லாம் கொஞ்சம் நார்மலாகி கொஞ்சம் வெயிலெலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சாதா புறாக்கள் நம்மக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. சாதா புறாக்கள் மேக்ஸிமம் வைக்கிறது கிடையாது. எல்லாம் சாதா புறாக்கள் ப்ரீடிங் பேர்லாம் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் வெளியூரில் இருந்து தான் எடுத்து கொடுக்கணும். நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் அதிகமாக இருக்குது. அங்கே போகக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மழையினால் போகக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. தேவைப்பட்டவங்க வந்து சொல்லுங்கள், எடுத்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நம்மக்கிட்ட நிற்கிற ஹோமரு, கருணை பறவை இது கொஞ்சம் அதிகமாக நம்மக்கிட்ட இருக்கும் எப்போதும். ஃபேன்சி புறாக்களும் ஓரளவு நம்மக்கிட்ட இருக்குது பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. கொண்ட சடை இந்த மாதிரி பேரெல்லாம் தேவைப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நல்ல குவாலிட்டியான ரோமரு, நல்ல ரிசல்ட் உள்ள கருணை பேர்டு, நல்ல ரிசல்ட் உள்ள பறவை இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க மக்கள்.